நம்முடைய தேவனாகிய கர்த்தரானவர் நம்மோடு கூட இருக்கிறார் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் இரண்டாம் குரந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் பரிசுத்தவான்களுக்கு செய்ய வேண்டிய தர்ம சகாயத்தை குறித்து நான் அதிகமாக உங்களுக்கு எழுத வேண்டியதில்லை உங்கள் மன விருப்பத்தை அறிந்திருக்கிறேன் அகாயாவில் உள்ளவர்கள் ஒரு வருஷமாக இருக்கிறார்கள் என்று நான் மக்கே தோனியாருடனே சொல்லி உங்களை புகழ்ந்தேனே உங்கள் ஜாக்கிரதை அநேகரை எழுப்பிவிட்டதும் உண்டு அப்படி இருந்தும் உங்களை குறித்து நாங்கள் சொன்ன புகழ்ச்சி இந்த காரியத்தில் வீணாய் போகாமல் நான் சொன்னபடி நீங்கள் ஆயத்தப்பட்டவர்களாக இருப்பதற்கு இந்த சகோதரரை அனுப்பினேன் மக்கே தோனியர் என்னுடனே கூட வந்து உங்களை ஆயத்தப்படாதவர்களாகக் கண்டால் இவ்வளவு நிச்சயமாய் உங்களை புகழ்கிறதற்காக நீங்கள் வெட்கப்படுவீர்கள் என்று நாங்கள் சொல்லாமல் நாங்களே வெட்கப்பட வேண்டியதா இருக்கும் ஆகையால் வாக்குதத்தம் பண்ணப்பட்டிருக்கோ இராமல் உதாத்துவமாய் உதார்த்தமாய் இருக்கும்படியாக அதை ஆயத்தப்படுத்துகிறதற்கு ஏவி உங்களிடத்தில் முன்னதாக அனுப்புவது எனக்கு அவசியம் என்று காணப்பட்டது பின்னும் நான் சொல்லுகிறதென்னவெனில் சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான் பெருக விதைக்கிறவன் அல்ல கட்டாயமாயும் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன் உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார் மேலும் நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவர்களாயும் சகலவித நற்கைகளிலும் பெருகுகிறவர்களாயும் இருக்கும்படியாக தேவன் உங்களிடத்தில் சகலவித குருவையும் பெருக செய்ய வல்லவரா வாரி இறைத்தான் ஏழைகளுக்கு கொடுத்தான் அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும் என்று எழுதியிருக்கிறபடியாகும் விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறதற்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்வார் தேவனுக்கு எங்களால் ஸ்தோத்திரம் உண்டாவதற்கு எதுவா இருக்கும் மிகுந்த குணத்திலே நீங்கள் எவ்விதத்திலும் சம்பூர்ணம் உள்ளவர்கள் அல்லாமல் அநேகர் தேவனை ஸ்தோத்தரிப்பதினாலே சம்பூர்ண பலனுள்ளதாயும் இருக்கும் அவர்கள் இந்த தர்ம சகாயத்தினாலாகிய நன்மையை அனுபவித்து நீங்கள் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை கீழ்ப்படிதலோடே அறிக்கையிட்டு இருக்கிறதுன் நிமித்தமும் தங்களுக்கும் மற்ற அனைவருக்கும் நீங்கள் உதார்த்துவமாய் தர்மம் செய்கிறதின் நிமித்தமும் அவர்கள் தேவனை மகிமைப்படுத்தி உங்களுக்காக வேண்டுதல் செய்து தேவன் உங்களுக்கு அளித்த மிகவும் விசேஷித்த கிருபையின் நிமித்தம் உங்கள் மேல் வாஞ்சியாய் இருக்கிறார்கள் தேவன் அருளையை சொல்லி முடியாத ஈவுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம் ஆமே இந்த வசனங்களை கேட்டு கொண்டிருந்தவங்கள் அனைவரையும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஆசிர்வதிப்பாராக